வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சமீபத்தில் ஆர்பிஐ ஒரு சர்க்குலர் வெளியிட்டிருக்காங்க. நல்ல சர்க்குலர் தான், மக்களுக்கு உதவி பண்ணுற சர்க்குலர் தான். மக்களுடைய நன்மையை கருத்தில் கொண்டு அவங்க ஒரு சர்க்குலர் வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, முன்னையெல்லாம் ஃபோர் க்ளோஸ் பண்ணுறதுனா பேங்க்கில் லோன் வாங்கியிருந்தோம்னு வச்சுங்க, அது ஃபோர் க்ளோஸ் பண்ணுறதுனா சப்போஸ் ஒரு பத்து லட்சம் வாங்கியிருக்கிறோம், அதில் அஞ்சு லட்சம் இஎம்ஐ கட்டிட்டு வந்துட்டோம், மீதி அஞ்சு லட்சம் இருக்குது. இது என்னடா பெரிய தொல்லையாக இருக்குது, மாதம் மாதம் கட்ட வேண்டியதாக இருக்குது, இன்ட்ரெஸ்ட் வேறு அதிகம் சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க, இதை கட்டி முடிச்சிட்டா பரவாயில்ல அப்படின்ட்டு நிறையா பேர் நினைப்பாங்க. பெரும்பாலானவங்க நைன்ட்டி பர்சன்ட்டு இது எப்படியாச்சும் கட்டி முடிச்சிட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இப்போ கட்டுறதுக்கு நம்ம போனால் என்ன பண்ணுவாங்க, அவங்க நம்மளை கொஞ்சம் மிரட்டுவாங்க. மிரட்டுவாங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, வேறு மாதிரி மிரட்டுறது மிரட்டுறது இல்லை, சார்ஜ் பண்ணுறோன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் இப்போ அதை சொன்ன மாதிரி அஞ்சு லட்சம் இருக்குது மீதி, இந்த அஞ்சு லட்சம் நாங்கள் ஒன்றா கட்டிடுறோம் சார் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அஞ்சு லட்சத்துக்கு அந்த பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போகிறேன்னு சொல்லுவாங்க. ஒரு பர்சன்ட்டோ ரெண்டு பர்சன்ட்டோ கொஞ்சம் வேரி ஆகலாம். அதுக்கு நாங்கள் இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுவோம், ஃபோர் க்ளோசிங்க்கு இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பெரிய நமக்கு கவலையாக இருக்கும். என்னடா இது நம்ம பணம் கட்டோம் அதுக்கு வேறு சார்ஜ் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு ஒரு எண்ணம் நம்ம மனசில் இருக்கும். ஸோ இந்த கவலை போகிறது தான் ஆர்பிஐ என்ன பண்ணியிருக்காங்க, ஏ ஃபோர் க்ளோசிங் பண்ணாலும், அதாவது முழு ஃபோர் க்ளோசிங்க்கு முழு அமௌண்ட் கட்டிட்டாலும், க முழு அமௌண்ட் கட்டி ஃபோர் க்ளோஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணக்கூடாது. அந்த அமௌண்ட்டுக்கு ஃபைன் போடணுங்க இல்லையா, ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் அது மாதிரி எதுவும் போடக்கூடாது. நீங்கள் சாதாரணமாக எப்பயும் க்ளோஸ் பண்ணுற மாதிரியே க்ளோஸ் பண்ணணும், அவங்களுக்கு சார்ஜ் பண்ண வேணாம் இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் கையில் பணம் இருந்து நீங்கள் அக்கௌண்ட்டை முன்னாலே முடிச்சிக்கலாம், ஃபோர் க்ளோசிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு bank போய் கேட்டிங்கனாக்கா அதுக்கு அவங்க சார்ஜ் பண்ண மாட்டாங்க, பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கு சார்ஜ் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு ஃப்ரீயாகவே ஃபோர் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். இல்லைனாக்கா அதுக்கு வேறு அவங்க சார்ஜ் பண்ணி அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு அது ஒரு அமௌண்ட் பெரிய அமௌண்ட்டாக இருக்கும், அது வேறு இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டியதாக இருக்கும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஃபோர் க்ளோஸ் சார்ஜை ஆர்பிஐ எடுத்துட்டாங்க. இனிமேல் இந்த ஃபோர் க்ளோஸ் பிரச்சனையை அந்த பயமாக உங்களுக்கு தேவையில்லை, தைரியமாக நீங்கள் கையில் பணம் வச்சா ஃபோர் க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த ஒரு நல்ல விஷயம் ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. இதை உங்களுக்கு கன்வே பண்ணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கடன் வாங்கி இருக்கிற நண்பர்களெல்லாம் கன்வே பண்ணுங்க, அப்படின்னா அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.